Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரைடே நம்ம வீட்டில் பூஜை பண்ணதை vlog-ஆ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பூஜை பார்த்திங்கன்னா நான் சாயந்தரமாக வந்து பண்ணியிருந்தேன். ஸோ வந்து சாயந்தரமாக ஒரு அஞ்சரை மணி அப்படிங்கிறப்போ வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டேன். வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்டு இப்போ வந்து பூஜை ரூமுக்கெல்லாம் வந்து கோலம் போட்டுக்கலாம். பூஜை ரூமெல்லாம் வந்து மொதல் நாளே வந்து தொடச்சி வச்சாச்சு. கோலம் போடுறது மட்டும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து போட்டிருந்தேன். பூஜை ரூம் வந்து எப்போவுமே நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி பூஜை ரூம் துடைக்கிறதுக்கு பன்னீர் அல்லது தண்ணியிலே வந்துட்டு வாசனை மிகுந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன வாசனையான பொருள் இருக்கோ அதை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வந்து கலந்தும் கூட நீங்கள் வந்து பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பூஜை ரூம் வந்து எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும் அப்படின்னா பூஜை ரூம் வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். நான் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்குது இல்லைங்களா அரிசி மாவு கோலம், அதுலேயே வந்து நம்ம இன்றைக்கி வந்து கோலம் போட்டுக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே வந்து எல்லா வீடியோஸ்லையுமே வந்து சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி நம்ம அரிசி மாவு கோலம் வந்து சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் வந்து நான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். நம்மளோட அரிசி மாவு கோலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிரைட்டாக இருக்கும். நான் இதில் வந்து நல்லா வாசனையான பொருட்கள் சேர்த்துருப்போம். அதே மாதிரி கல்கண்டு வந்து இந்த இதில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ வந்து அதனால் எறும்புகள் வந்து அதிகமாகவே வரும் நம்மளோட கோலம் வந்து நம்ம போடுறப்போ. வீட்டு நிலவாசலில் இந்த மாதிரி அரிசி மாவுல கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அப்படிங்கிறது வீட்டுக்கு வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட வீட்டு கிரக தேவதைகள், அதாவது அந்த நிலவாசலில் குடியிருக்கக்கூடிய அந்த கிரக தேவதைகள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாமா. அதுக்காக தான் நம்ம வந்து வீட்டு நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமாக வந்து வச்சுக்கிறது. நான் வந்து கோலம் போட்டுட்ருக்கிறப்பயே எங்கள் பாப்பா வந்து விளக்குக்கெல்லாம் வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சு தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தான் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து விளக்குக்கெல்லாம் வந்து வச்சிட்ருந்தாங்க. பெரிய பொண்ணுக்கு வந்து ஸ்கூலுக்கு அவள் வர்றது ஏழு மணி ஆயிரும் ஸ்கூல்லேருந்து. ஸோ அதனால் சின்ன பொண்ணு வந்து அம்மா நான் பண்ணி தரேம்மா அப்படிங்கிறது மாதிரி இதில் அவங்களே வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்வாங்க. நம்ம அதுவும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோமோ அதை பார்த்து தான் நம்மளோட குழந்தைங்களும் வந்து நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். நான் இந்த அளவுக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா எங்கள் என்னோடய பெரியம்மா எங்கள் சித்தி ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து தான் வந்து எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. எங்கள் அம்மாவும் வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க. இருந்தாலும் எங்கள் பெரியம்மா சித்தி அளவுக்கு வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. நான் சின்ன வயசுலயே வந்து எங்கள் பெரியம்மா வீட்டுக்கெல்லாம் வந்து போவேன். எங்கள் பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் இருந்தாங்க.
எங்கள் சித்தி வந்து சென்னையில் இருந்தாங்க. லீவுக்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகிறப்ப பார்த்திங்கன்னா அவங்க பூஜை பண்ணுறதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே பார்ப்பேன். பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பண்ணுவேன். ஸோ வந்து அப்படி வந்தது தான் நான் வந்து இந்த அளவுக்கு பூஜை பண்ணுறதுக்கான காரணங்கள். ஆனால் எங்கள் அம்மாவும் வந்து பண்ணுவாங்க நல்லாவே. எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவும் நல்லா சாமி மேலே வந்து ரொம்ப பக்தியாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் அப்படின்னா எங்கள் பெரியம்மா சித்தி தான். ஆனால் எங்கள் பெரியம்மா வந்து இப்போ இல்லை, அவங்கள வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நான் வந்து வரலட்சுமி பூஜை கும்பிட்றதுக்கு காரணமும் எங்கள் பெரியம்மா தான். சின்ன வயசில் அவங்க வீட்டுக்கு போவேன். அப்போ வந்து அவங்க அந்த கலசம் வைக்கிறது அதெல்லாம் வந்து பார்ப்பேன். அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் அவங்க வந்து செய்வாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்மளும் வந்து பெரியவங்களானா இந்த மாதிரி வரலட்சுமி பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இல்லைன்னா மாமியார் வீட்டில் யார் வீட்லையாவது அந்த பழக்கம் இருந்தால் தான் நம்ம வந்து வரலட்சுமி பூஜை கும்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு வந்துட்டு அதிலருந்து அந்த வரலட்சுமி பூஜை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் பழக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையப்போ மட்டும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுப்பேன். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம் வாங்கி என்னால் முடிஞ்ச ஒரு மூணு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு வந்து கொடுப்பேன். ஸோ வந்து இந்த மாதிரி தான் வந்து நான் வரலட்சுமி பூஜை அப்போ பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் எதுக்காக வரலட்சுமி பூஜை கும்பிட்றேன் அப்படின்னா, நான் வந்து என்னோடய மாங்கல்யம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு தடவை கீழே வந்து விழுந்துருச்சு. அதாவது தலை துவட்டிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்கல்யம் வந்து கீழே வந்து கழண்டு விழுந்துருச்சு. நாங்கள் வந்து பொட்டு தாலி போடுவோம். ஸோ வந்து அதை எடுத்து நான் போட்டுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதை வந்து ரிவர்ஸில் போட்டுட்டேன். அந்த முன்னாடி போடுறதுக்கு பதிலாக ரிவர்ஸில் வந்து போட்டுட்டேன். ஸோ அப்போ வந்து மறுபடியும் அதை கழட்டிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டேன். அம்மா அதாவது அப்போ அந்த அன்னைக்கு தான் படிக்கிறேன் வரலட்சுமி அம்மனோட கதையை வந்து அந்த மங்கையர் மலர் வரும் இல்லைங்களா, அந்த குங்குமம் குங்குமம் விகடன் அந்த மாதிரி புக்குக்கெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி புக்கில் அது எந்த புக்குன்னு சரியாக தெரியல எனக்கு. அதில் வந்துட்டு படிக்கிறேன் வரலட்சுமி அம்மனோட கதையை வந்து அந்த அன்னைக்கு காலையில் படிக்கிறேன். ஆனால் வந்து என்னோடய மாங்கல்யம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு மதியமாக கழண்டு விழுகுது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம காலையில் படித்தோம் இல்லைங்களா, அந்த நம்ம அந்த பூஜையை கும்பிட்டோம் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தீர்க்க மாங்கல்யம் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நான் மங்கல்யத்தை வந்து கழட்டி கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சு நான் வந்து இந்த பூஜையை வந்து என்னோடய வாழ்நாள் முழுவதும் நான் பண்ணுறேம்மா, எனக்கு வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன் முன்னாடி வச்சு பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டேன். இந்த உண்மை பார்த்திங்கன்னா என்னையும் சாமியும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்டையும் கூட நான் சொல்லவே இல்லை.
அந்த அளவுக்கு இதை யாருக்கிட்டையுமே ஷேரும் பண்ண முடியாது. எனக்கு ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா அதை போயிட்டு நான் சாமிக்கிட்ட தான் சொல்லுவேன். எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, நான் யார்கிட்டையுமே எதையுமே ஷேர் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம கஷ்டத்தில் இருக்கிறப்ப நம்ம கஷ்டத்தை சொன்னோம் அப்படின்னா அதை பார்த்து சிரிக்கிறவங்களும் இருப்பாங்க, அண்ட் நம்மளுக்காக கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. ஸோ நம்மளோட கஷ்டத்தை ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது இல்லைங்களா? அதனால் யார்கிட்டையுமே சொல்லலை. ஒரு டைம் ஜாதகம் பார்க்க போயிருந்தோம். அந்த ஜாதகக்காரர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படி தான் அதெல்லாம் உண்மையாக பொய்யானே எனக்கு தெரில. ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே இந்த பொண்ணோட மங்கல்யம் கலண்டு கீழே விழுந்திருக்கணும் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா யாருக்குமே தெரியாத உண்மையை இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என் என்னோடய ஹஸ்பண்ட் அப்போ தான் கேட்குறாரு, கலண்டு உளுந்துச்சா இல்லையா? நான் இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறேன். அவர் அந்த ஜோசியக்காரரு கலண்டு உளுந்துருக்கணுங்கிறது விதிங்கிறாரு. என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் மிரட்டுறாரு என்னைய, நீ கலண்டு உளுந்துச்சா இல்லையா உண்மையை சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆமாம் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிட்டேன். அப்போ வந்து அவர் சொன்னார், இந்த மங்கல்யத்துக்கான பலன் வந்து இந்த தாலி கலண்டு விழுந்த அன்றைக்கே முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஏதோ ஒரு தீவிர, அதாவது நான் இந்த இது வேண்டிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான், ரெண்டு வருஷமாக வரலட்சுமி பூஜை பண்ணினதுக்கு அப்புறமா தான் நாங்கள் ஜோசியரவே வந்து பார்க்க போனோம். அப்புறம் தான் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இதோட அந்த மங்கலியத்துக்கான பலன் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது இது என்னைக்கு கலண்டு கீழே விழுந்துச்சோ அப்போவே போயிடுச்சு, இது வந்து நீங்கள் கழுத்தில் போட்டுக்காதீங்க, நீங்கள் கொண்டு போய் கோயிலில் போட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறமா நானும் எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாமே சேர்ந்து கொண்டு போய் திருப்பதியில் போய் உண்டியலில் வந்து மங்கலியத்தை வந்து போட்டுட்டு வந்துட்டோம். அதிலேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி பூஜை விடாமல் கும்பிடுவேன். நான் வந்து நம்ம ரொம்ப ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த அம்மன் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு நிறைவேற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? நான் வந்து மனசார ஆசைப்பட்டேன் இந்த பூஜையை நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் அந்த பூஜையை எனக்கு பண் பண்ணணும், நான் வந்து அந்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அம்மனே வந்து எனக்கு இது ஒரு பாக்கியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை வந்து நான் இன்றைக்கி எதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, வரலட்சுமி பூஜை வரப்போது கண்டிப்பாக எல்லாரும் அவங்கவுங்கனால முடிஞ்சதை பண்ணுங்க. கண்டிப்பாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களாக இருந்தால் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களாக இருந்தால் குழந்த அவங்களுக்கு வந்து உண்டாகும். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும், எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கும். இன்றைக்கி இந்த இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷந்தாங்க. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பண்ண பூஜைகள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.